நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை சூரத்துல் பகராவில் வரக்கூடிய பசுமாடு பற்றிய சம்பவம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆம், பனு இஸ்ரவேலர்களின் காலத்தில் அந்த இஸ்ரவேலர்களில் ஒரு செல்வந்த மனிதர் வாழ்ந்து வந்தார். ஆனாலும் அவரது சொத்துக்களை அனுபவிக்க எந்த குழந்தைகளும் இருக்கவில்லை. அந்த செல்வந்தனின் சகோதரின் மகன் அந்த சொத்துக்களை தன் உடைமையாக்க வேண்டும் என்ற பேராவாவினால் அவரை கொலை செய்து இரவோடிரவாக அவரை கூட்டிச் சென்று பனு இஸ்ரவேலர்களின் ஒரு மனிதரின் வீட்டுக்கு முன்னால் வைத்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்தை விட்டு நழுவிவிட்டான். மறுநாள் காலை யார் கொலை செய்தானோ அவனே மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படுத்தும் நோக்கில் கொலை செய்தவன் யார் என்று கோஷமிட்டு கத்திக்கொண்டிருந்தான். அவர்களில் ஒரு அறிவாளி இவர்களை பார்த்து, உங்களில் அல்லாஹ்வின் தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் போது நீங்கள் ஏன் சர்ச்சைப்பட வேண்டும் என்று ஓர் அபிப்பிராயத்தை முன்வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமே அந்த கொலை பற்றி கேட்குமாறு கூறினார்கள். பின்னர் அக்கூட்டத்தினர் மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றார்கள். கொலையாளி யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக அல்லாஹ் ஒரு மாட்டை அறுக்குமாறு கட்டளையிட்டான். இந்த அல்லாஹ்வின் கட்டளையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கூட்டத்தாரிடத்தில் கூறிய போது அவர்கள் அதிகமாக கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார்கள். ஏ மூசாவே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், உமது இரட்சகனிடம் அந்த மாடு எப்படிப்பட்டது என தெளிவுபடுத்துமாறு கூறுங்கள் என்றார்கள். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி மூலமாக பதிலளித்தான். அந்த மாடு வயோதிபம் அடைந்ததாகவோ அல்லது இளம் வயதுடையதாகவோ இருக்கக்கூடாது, மாறாக நடுவயதுடையதாக இருக்க வேண்டும் என்று கூறினான். ஏ மூசாவே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அந்த மாட்டின் நிறம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்துங்கள் என்றார்கள். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த மாடு மஞ்சளாக பார்ப்பவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்று வஹி அறிவித்தான். இவ்விஃபரம் போதாது, அந்த மாடு எப்படி இருக்க வேண்டும் என்று அறிவித்து தாரும், அல்லாஹ் நாடினால் நாங்கள் அதை பெற்றுக்கொள்வோம் என்று கூறினார்கள். அல்லாஹ் வஹி அறிவித்தான், அந்த மாடு வேலை செய்து களைத்திருக்கக்கூடாது, வயல் வேலைகள் செய்திருக்கக்கூடாது, மேலும் அந்த மாட்டில் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, அதே போன்று எந்த ஒரு வெள்ளை நிறமும் அதில் இருக்கக்கூடாது என்று கட்டளையிட்டான்.
இப்போது அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, இப்போதுதான் நீங்கள் சரியான தெளிவை தந்தீர்கள் என்று கூறினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு மாட்டை அறுக்குமாறு கட்டளையிட்டிருந்த போது அவர்கள் பல கேள்விகளை கேட்டு அவர்களே அவர்களை சிரமப்படுத்தி கொண்டனர். இப்போது அவர்களுக்கு கட்டளையிடப்பட்ட மாட்டை தேடி அலைந்தனர். இறுதியில் இயலாத வயது முதிர்ந்த ஒரு பெண்ணிடம் இந்த அனைத்து வர்ணனைகளும் பொருந்திய மாட்டை கண்டார்கள். இந்த மாடு அவர்களுக்கு கிடைக்க காரணம், அல்லாஹ் நாடினால் நாம் பெறுவோம் என்று ஒரு விதிவிலக்கை செய்ததனாலாகும். அவ்வாறு செய்யாமல் விட்டிருந்தால் அவர்கள் அந்த மாட்டை பெற்றிருக்கவே மாட்டார்கள் என்று தப்சீருடைய உலமாக்கள் கூறியுள்ளார்கள். பின்னர் இவர்கள் அந்த மாட்டை வாங்குவதற்காக அந்த பெண்ணிடம் சென்றபோது இவர்களின் நிலையை அறிந்த அந்த மூதாட்டி விலையை அதிகரிக்க ஆரம்பித்தாள். அந்த மாட்டின் தோல் நிறைய தங்கம் நிரப்பித்தர வேண்டும் என்று விலை பேசினாள். அவர்களும் அவ்வாறே நிர்பந்தமாக தங்கத்தை கொடுத்து மாட்டை வாங்கினார்கள். பின்னர் அல்லாஹ் அந்த மாட்டை அறுத்து ஒரு அறிவிப்பின்படி எலும்பினாலும் மற்றுமொரு அறிவிப்பின்படி இறைச்சியினாலும் அந்த மரணித்த மனிதருக்கு அடிக்குமாறு கட்டளையிட்டான். அவ்வாறே அவர்களும் அடித்தார்கள். மரணித்திருந்த அந்த மனிதன் உயிர் பெற்றான். தன்னை கொலை செய்தது தனது சகோதரனின் மகன்தான் என்பதை கூறிவிட்டு மீண்டும் மரணித்து விட்டார். அதன் பின்னால் எந்த சொத்துக்களை அடைய ஆசைப்பட்டு கொலை செய்தானோ அவன் அவர் விட்டு சென்ற எந்த சொத்துக்களுக்கும் வாரிசாகவில்லை. ஆகவே இதுதான் அதிகமாக கேள்விகளை கேட்டதன் காரணமாக பனு இஸ்ரவேலர்களுக்கு வந்த சோதனையாகும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் பொன்மொழியை நவின்றார்கள். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அழிந்ததெல்லாம் அதிகமாக கேள்விகள் கேட்டதினாலும் அவர்களின் நபிமார்களுடன் அவர்கள் கொண்ட கருத்து வேறுபாட்டினாலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.